வணக்கம் தோழர்களே, அணு ஆராய்ச்சி அனுமந்தன் பேசுகிறேன். சாதி வெறியை விரட்டுவோம். இந்தியா முன்னேற வேண்டுமென்றால் இந்த சாதி வெறியை அகற்ற வேண்டும். சாதி என்பது மனித குலத்துக்கு தேவையற்றது. மதம் என்பது ஒரு குறிப்பிட்ட குழுக்களால் அங்கீகரிக்கப்பட்டது. சாதி என்பது பல்லாயிரக்கணக்கான பிரிவினை கொண்டது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லும் அறிஞர் அண்ணாவின் வழியில் தமிழகம் நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட அறிஞர் அண்ணாவின் வழியில் நாம் வாழ வேண்டும் என்றால் சாதியை ஒழிக்க வேண்டும். சாதி வெறி தேவையில்லாதது, சாதியே தேவையில்லாதது. எனவே சாதியை நாம் தூக்கி பிடிப்பது தேவையற்றது. இப்போது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு சுரண்டி சாப்பிடுவதற்காக ஏமாற்றுக்காரர்கள் செய்த சூழ்ச்சியால் சாதி நம் நாட்டில் தலை தூக்கியது. படிக்கக்கூடாது, தெருவில் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, இதை தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று கராராக கண்டிஷன் செய்து பெண்களுக்கு ஜாக்கெட் போடக்கூடாது, ஆண்கள் இறந்தால் கணவன் இறந்தால் மனைவி சாக வேண்டும், இப்படியெல்லாம் பல கோட்பாடுகளை இந்து மதம் கொண்டிருந்தது. அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நொறுக்கிவிட்டு முன்னேறி கொண்டிருக்கும் இந்த காலத்தில் சாதியை நாம் இன்னும் பிடித்து கொண்டிருக்கின்றோம். இந்த சாதி ஒழிந்தால்தான் சுதந்திரம் கிடைக்கும். சுதந்திரம் சுதந்திரம் என்று சொல்லுகிறோமே, அந்த சுதந்திரம் எல்லோருக்கும் வேண்டுமென்றால் சாதியை வெளி ஒழிக்க வேண்டும். இப்போது இரண்டாயிரம் ஆண்டுகளாக மறுக்கப்பட்டு வந்த கல்வியை சமத்துவமாகவும் படிக்க கர்ம வீரர் காமராசர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள், பேர புரட்சி தந்தை பெரியார் அவர்களும் முன்னெடுத்து ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம், தெய்வமே இல்லாவிட்ட இல்லாவிட்டாலும் மனிதாபிமானம் வாழ வேண்டும் என்று இந்த மூன்று தலைவர்களும் முன்னின்று வழிகா வழிநடத்தி இந்தியாவின் முற்போ முற்கோ முற்போக்கு சிந்தனைகளை வளர்த்து ஆளாக்கிய இந்த மாநிலத்தில் இப்போது ஆணவ கொலை என்பது குறைந்திருக்கிறது. வட மாநிலத்தில் மேலோங்கி இருக்கும் இந்த ஆணவ கொலையை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும். இந்தியாவுக்கே வழிகாட்டியாக தமிழகம் இருக்கும்போது இந்த ஆணவ கொலை ஜாதி வேற்றுமையை கலைப்பதற்கும் தமிழகம்தான் தமிழகம்தான் முன்னோடியாக இருக்கும். எனவே அதில் நானும் ஒரு சிறு பங்காற்ற முடியும் என்றுதான் இந்த பதிவை போடுகின்றேன். சாதி என்பது மனித குலத்திற்கு தேவையற்றது. ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் தீண்டக்கூடாது என்று சொல்வது அநாகரிகம், உலக மனித நேயத்துக்கு எதிரானது. சாதி என்பதை எவன் கண்டுபிடித்தான்? அசிங்கமாக இல்லையா? நாய் என்பது ஒரு உருவம், பூனை என்பது ஒரு உருவம், சிங்கம் என்பது ஒரு உருவம், தனித்தனி உருவம். அதுக்கு தனித்தனி ஜாதி, தனித்தனி பேர், தனித்தனி பேர் சொல்கின்றோம். அதே போல மனிதன் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது ஐயன் திருவள்ளுவரின் வாக்கு. அதை விட்டு அவன் கீழ் ஜாதி இவன் கீழ் மேல் ஜாதி என்ற தெருவை பிரித்து தெருவை ஒரு சமத்துவக்கு சமத்துவத்துக்கு குறுக்கே தீண்டாமை சுவரை கட்ட வைத்து தீண்டத்தகாதவன் சாப்பாடு போட்டால் அடுத்தவன் குலம் கெட்டுவிடும் என்று சொல்லி ஏமாற்றுவது, தீண்டாத்தகாதவன் உழைத்து கொடுக்கும் உணவுகளை ஏமாற்றி சாப்பிடுவதற்கு மட்டும் அவன் தீண்டத்த நல்லவன். ஆனால் தொடுவதற்கும் கோயிலில் சாமி கும்பிடுவதற்கும் தான் அவன் தீண்டத்தகாதவன் என்று சொல்லும் மூடர்களை இனி களைய வேண்டும். சாதியை கண்டுபிடித்தவன் எவன்? அமெரிக்காவிலிருந்து பேசும் ஒரு மனிதனின் உருவத்தை இந்தியாவில் காட்டக்கூடிய அந்த ஆராய்ச்சியை கண்டுபிடித்தவனா ஜாதியை கொடுத்தான்? ஜாதியை கண்டுபிடித்தவன் எவன்? அவனை நாம் துரத்த வேண்டும். அவனை நாம் ஏற்கக்கூடாது. எவனாயிருந்தாலும் இனிமேல் சாதியை பற்றி பேசி இழிவு இழிவுபடுத்தி நம் இந்தியாவை வாழ வைக்கக்கூடாது. இந்தியாவில் சாதி என்பதை ஒழிந்தால்தான் இந்திய நாடு முன்னேறும். உலக உலக நாட்டில் எல்லாம் எல்லாவற்றையும் சாப்பிடுகிறார்கள். அதை இந்தியா நாட்டில் சாப்பிட்டால் அது சாமி, இது சாமி என்று மிரட்டுகிறார்கள். மனிதன் காட்டில் பிறக்கும்போது எல்லாவற்றையும் வேட்டையாடி கொன்று தின்னவன் தான் மனிதன். இப்போது ஏனோ வியாக்கியானம் பேசிக்கொண்டு வேதம்தான் கடவுள், அவன்தான் கடவுள், இவன்தான் கடவுள் என்று சொல்லுகின்றார்கள். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனிதனை மனிதன் ஏமாற்ற ஏமாற்றுவதற்காக சாதியை பிரித்து சமத்துவத்தை மறைத்து பிரித்து வைத்து மனிதர்கள் ஒற்றுமையை சேர்க்காமல் சுரண்டி சாப்பிடுவதற்காக உழைப்பவனிடம் ஏற்றி பிழைப்பதற்காக சாதியை பிரித்ததை நாம் இனியும் ஏமாந்து ஏமாந்து விட்டுவிடக்கூடாது. எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்ந்து இருபது சதவீத மக்கள் மேல் சாதியாகவும் எண்பது சதவீத மக்கள் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்தியாவில் எண்பது சதவீத மக்களும் இன்பமாக வாழ்வதற்கு, ஒற்றுமையாக வாழ்வதற்கு சாதியை களைய வேண்டும். சாதி என்னும் பேயை விரட்ட வேண்டும். சாதி என்னும் பூதத்தை அகற்ற வேண்டும். சாதி என்னும் வெறியை அகற்ற வேண்டும். கல்லூரிக்கு சென்று மகனோ மகளோ அவனுடைய பருவத்தின் மேற்படும் இயற்கை மாற்றத்தை ஏற்று காதலித்து திருமணம் செய்து கொண்டால் அவன் சொல்லண்ணா துயரத்தில் ஆழ்ந்து சாதியை சொல்லக்கூடாது, சாதி வேற்றுமையை பூட்டக்கூடாது, வீட்டில் சொல்லக்கூடாது, தாய் தந்தைக்கு தெரியக்கூடாது என்று மறைமுகமாக வாழும் பல இளைஞர்கள். கலப்பு திருமணம் கலப்பு திருமணம் என்கிறார்கள். மனிதன் ஒரு ஆணை ஒரு பெண் திருமணம் செய்து கொண்டால் அது எப்படி கலப்பு திருமணம் ஆகும்? ஒரு கழுதையை ஒரு மனிதன் கண்டு வைத்து கொண்டால் அது கலப்பு திருமணம். ஒரு மாட்டை ஒரு மனிதன் வைத்து கொண்டிருந்தால் அது கலப்பு திருமணம். ஒரு பெண்ணை ஒரு ஆண் திருமணம் செய்து கொண்டால் அது எப்படி கலப்பு திருமணம் ஆகும்? அது என்ன ஜாதி ஆகும்? அது எப்படி ஜாதி வேற்றுமை ஆகும்? அவர்கள் மனம் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு குடும்பத்தில் ஏன் ஒற்றுக்கொள்வதில்லை? ஏனோ இவர்கள்தான் கண்டுபிடித்தது போல் பேசிக்கொள்வது தேவையற்றது. சாதி என்னும் பேயை விரட்ட வேண்டும். இந்தியாவை பிடித்திருக்கும் இந்த சாதியை விரட்டினால்தான் இந்தியா வல்லரசாக முடியும். இனியும் இந்த சாதியை பிடித்து கொண்டு வாழ்ந்தால் நாம் உலகத்திலேயே கீழ்த்தரமான கீழ்த்தரமான வாழ்க்கைக்கு போய்விடுவோம் என்பதை இதன் மூலம் சுட்டிக்காட்டி, நான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி தமிழ் தமிழன் கண்டுபிடித்த ஆறுக்காரன், ஆறு ஆதார சக்கரத்தின் சொந்தக்காரன் அரோகரன் முருகன், பாம்பு மயில் சேவலை வைத்து ஆரோக்கியத்தையும் யோகா என்பதை கண்டுபிடித்து நம் தமிழர்களுக்கு ஆரோக்கியத்தை கற்றுக் கொடுத்த முருக கடவுள் தான் நமக்கு கடவுள். முருகன் என்பவன் ஆரோக்கியத்தை கண்டுபிடித்த ஒரு மாமனிதன். அவரை கடவுளாக ஏற்று வணங்குவதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனவேதான் தமிழர்கள் முருகக் கடவுளை அரோகரா அரோகரா ஆறுக்காரா ஆறு ஆதார சக்கரத்தின் சொந்தக்காரா என்பதுதான் அரோகரா என்பது நான் வலியுறுத்தி, ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என்பதை ஏதோ வேற்று மொழிக்காரர்கள் கண்டுபிடித்தது போல் நினைக்காதீர்கள். ஓம் என்றால் ஒன்பதும் ஒன்பது கிரகத்தை ஒன்பது கிரகத்தினாலான உடம்பு தான் நம்ம உடம்பு. ஓம் நம சிவாயா, ஒன்பது கிரகங்கள் ஆனான நம்ம உடம்பை நாம் போற்றி பாதுகாப்போம். உடம்பே கோயில், உயிரே தெய்வம் என்பதை ஏற்று ஆரோக்கியமாக இருந்து வாழ்வதற்கு யோகா என்னும் தமிழர் கண்டுபிடித்ததை அனைவரும் செய்து, நான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்று தமிழில் சொல்லி வருகின்றேன். ஒவ்வொரு பயிற்சியையும் ஏற்று செய்து ஆரோக்கியமாக இருந்து நான் இயற்கையாக எந்த நோயும் வராமல் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். அதுபோல் தமிழர் கண்டுபிடித்த மருந்துண்ணா மருத்துவம் மருத்துவம் ஒன்று கலக்கம் உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமாக வாழ நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சாதியை மறப்போம், சமத்துவத்தை காப்போம். ஜெய் முருகன். தமிழ் வெற்றி பெறுக என்று வாழ்த்தி பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.